என்ன ஜோதி, என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த மழை வர மாதிரி இருக்க, நீ அதான் துணி எடுத்துட்டு இருக்கேன். நீங்க என்ன இந்த பக்கத்து?
குழம்புக்கு காய் ஒண்ணும் இல்ல, சரி அதான் ரெண்டு முருங்கக்காய் புடிங்கிட்டு போலான்னு வந்தேன். என்ன திருவிழா வருது, துணிமணிலாம் எடுத்துட்டீங்களா?
இல்ல, நீ கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பிள்ளைங்களுக்கு மட்டும் எடுத்துட்டு வரணும்.
பிள்ளைங்களுக்கு மட்டும்தான், அப்புறம் உங்களுக்கு எல்லாம் எடுக்கலையா?
நம்ம இருக்க நிலைமையில நம்ம எல்லாருக்கும் எடுக்கிற மாதிரியா இருக்கு. அம்மா இருந்த வரைக்கும் எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்து பாத்துட்டு தான் நீ போவாங்க. இப்ப அம்மாவும் இல்ல.
அம்மா இல்லைன்னா என்ன, உங்க அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி இருக்காங்கல்ல, அவங்க எடுத்து தர மாட்டாங்களா பிள்ளைங்களுக்கு?
இல்ல, நீ அவங்க படுற கஷ்டத்துல அவங்கள்ட்ட போய் கேட்க முடியுமா?
இங்க வரல, அவங்களுக்கு ஆயுசு 100. இப்பத்தே அவங்கள பத்தி பேசினா உங்க அண்ணனும் உங்க அண்ணியும் வராங்களே.
வாங்க அண்ணே, வாங்க நீ.
நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கேன்.
சரி அவங்க வந்துட்டாங்க, சரி அவங்ககிட்ட பேசிட்டு இரு, நான் அப்புறம் வரேன்.
ஆ, சரிங்க
இந்தப்பா. சரி இந்தம்மா, மச்சானுக்கு பேண்ட் சட்டை இருக்கு, உனக்கு சேலை இருக்குமா, பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் இருக்கு, வச்சுக்கோ.
அண்ணே. எதுக்குண்ணே இதெல்லாம்?
பரவாயில்ல வச்சுக்கோமா.
இந்தா ஜோதி, பழம் பிள்ளைகளுக்கு தின்பண்டா இருக்குது, அவங்களுக்கு கொடு.
ஏன் நீங்க படுற கஷ்டத்துல அதெல்லாம் வாங்கிட்டு வர்றீங்க?
பரவாயில்லாம இருக்கட்டுமா.
ஏனே உனக்கே வேலை சரியா இல்லைன்னு சொன்னேன், ஏன் இந்த நேரத்துல இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க?
நானே அப்படித்தாப்பா நினைச்சேன், கையில காசுல என்ன பண்ண போறோம்ட்டு. ஆனா அந்த நேரத்துல தான்
ஏங்க இந்தாங்க
என்னப்பா
டீங்க. ஏங்க ஊர் திருவிழான்னு உங்க தங்கச்சி வந்து சொல்லிட்டு போச்சே, நம்ம அவங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு போக வேணாமா?
நானே கையில காசு இல்லாம தான் அதை பத்தி அப்ப யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏங்க கையில காசு இல்லைன்றதுக்காக அப்படியே நம்ம இருந்துட முடியுமாங்க? அந்த பிள்ளைக்கு என்ன தோணும்? நேரா நம்ம அம்மா இருந்திருந்தா நமக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துடாதாங்க. ஏங்க தாய் இல்லாத அந்த பிள்ளைக்கு தாய்க்கு தாயா நானும் தாப்பனுக்கு தாப்பனா நீங்களும் தானங்க இருந்து பாத்துக்கணும். பிள்ளைக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? நமக்கு என்னன்னு நம்ம அப்படி இருந்துட முடியுமாங்க? மத்தவங்களும் என்ன சொல்ல மாட்டாங்க ஊர்ல உள்ளவங்க? பாரு அவங்க அண்ணக்கார அவங்க அம்மா இருந்த வரைக்கும் அந்த பிள்ளைய நல்லா பாத்துக்கிட்டான், இப்ப அவங்க அம்மாவும் இல்ல அந்த பிள்ளையும் என்ன எது கூட கண்டுக்காம விட்டுட்டான்னு சொல்லி ஊர்க்காரங்க தப்பா பேச மாட்டாங்களாங்க? அது உங்களுக்கு மட்டுமா அசிங்கம், எனக்கும் தானங்க அசிங்கம்.
அதுக்கு என்னப்பா செய்ய சொல்ற? நம்மளாம் அந்த பிள்ளைக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கையில காசு இல்லாம தான் யோசிச்சுட்டு இருக்க முடியாது.
எப்படிங்க?
என்னதுப்பா? என்னப்பா அதுக்கு நீ இதை போய்?
ஏங்க நீங்க எதுவும் பேச வேணாம், இதை போய் வச்சு காசை ரெடி பண்ணிட்டு வாங்க. நம்ம துணி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துருவோம், போங்க.
சரிப்பா, சட்டையை எடு போட்டுக்கிட்டு.
எதுக்கு அண்ணி இந்த வீண் செலவெல்லாம்?
இருக்கட்டும்மா, இதுல என்ன இருக்கு, அப்படியெல்லாம் பேசாத. உனக்கு செய்யாம நாங்க யாருக்கு செய்ய போறோம்? அதே மாதிரி நாங்க வந்துகிட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் பேசுனதையும் கேட்டோம். நீ ஏன் அம்மா இல்லைன்னு வருத்தப்படுற? உனக்கு அம்மா இருந்து என்னென்ன செய்வாங்களோ அது எல்லாத்தையும் நானும் உங்க அண்ணனும் இருந்து பாத்துக்குவோம்மா. நீ அம்மா இல்லைன்னு வருத்தப்படாதம்மா, சரியா? அம்மா இல்லாத குறையே தெரியாத அளவுக்கு நாங்க உன்னைய பாத்துக்கிறோம். உனக்கு எல்லா விதத்திலையும் நாங்க இருப்போம் சப்போர்ட்டா, சரியா? நீ எதுக்குமே வருத்தப்படாம சந்தோஷமா இருக்கணுமா, அதாம்மா எங்களுக்கு வேணும்.
சரிங்க அண்ணி.